Hello friends, welcome to Tamilanjobs YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்மளோட Tamilan jobs YouTube சேனலில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வர கவர்மெண்ட் ஜாப் அண்ட் ப்ரைவேட் ஜாப்ஸை பற்றி அப்லோட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, C I S F, அதாவது சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்லேருந்தாங்க வேலை அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வேலைகள் பார்த்தீங்கன்னா, கான்ஸ்டபிள் ஃபயர் மேல் கேண்டிடேட்ஸ்க்கு தாங்க வேலை அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இதனுடைய காலி பணியிடம் பார்த்திங்கன்னா, கான்ஸ்டபிளுக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி முப்பது காலி பணியிடங்கள் வந்திருக்குங்க. இதனுடைய பணியிடம் பார்த்திங்கன்னா இந்தியா முழுவதுமே அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கல்வி தகுதி பார்த்திங்கன்னா, இந்த பணிக்கு டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வயது வரம்பு. இந்த பணிக்கு குறைந்தபட்சம் பதினெட்டு வயது முதல் அதிகபட்சம் இருபத்தி மூணு வயது வரை இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக விண்ணப்ப கட்டணம். எஸ்டி, எஸ்சி, இஎக்ஸ் கேண்டிடேட்ஸ்க்கு எதுவும் பே பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ரூபாய் நூறு விண்ணப்ப கட்டணமாக செலுத்தணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சம்பளம். கான்ஸ்டபிள் ஃபயர் மேலுக்கு வந்து லெவல் த்ரீலேருந்து ரூபாய் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு முதல் அறுபத்தொன்பதாயிரத்தி நூறு வரை மாத சம்பளமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தேர்வு செய்யும் முறை பார்த்திங்கன்னா, physical efficiency test, physical standard test, அடுத்ததாக டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் written examination under computer based test and medical examination, இதெல்லாம் தான் தேர்வு செய்யும் முறைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை பார்த்திங்கன்னா, தகுதியுடைய விண்ணப்பதாரர்கள் விண்ணப்ப படிவத்தை ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதனுடைய ஆரம்ப தேதி பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கடைசி தேதி முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுதான் ஆரம்ப தேதியும் கடைசி தேதியும் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதனுடைய அஃபிஷியல் லிங்க்கும் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. Thank you friends.